நீதி. பல ஆண்டுகளாக மோதிப்பூர் தலைநகரம் ஒரு கொள்ளையர் கும்பலின் கையில் இருந்தது. அவர்கள் மிகவும் துணிச்சலான திருட்டுகளை செய்தனர். ஆயுதம் ஏந்திய காவலர்கள் எளிதில் ஏமாற்றப்பட்டனர். மேலும் மிகப்பெரிய பூட்டுகள் மற்றும் தாழ்பாள்கள் கூட அலட்சியப்படுத்தப்பட்டன. வசதி படைத்த குடிமக்கள் மிகவும் அதிருப்தி அடைந்து கொள்ளையர்களை பிடிக்க ஒரு சிறப்பு படையை எழுப்பக் கோரி அரசனை மனுக்களால் தொந்தரவு செய்தனர். ஏனெனில் பெரிய வெகுமதிகளை வழங்குவது பயனற்றது என்று காலம் நிரூபித்திருந்தது. இந்த கொள்ளையர் கும்பல் மூன்று அல்லது நான்கு திறமையான மனிதர்களைக் கொண்டது என்றும் அவர்களுக்கு நகர மக்கள் அடைக்கலம் கொடுத்துள்ளார்கள் என்றும் அரசனின் அதிகாரிகள் உறுதியாக இருந்தனர். இறுதியில் அரசன்தானே சென்று இந்த பிடிபடாத கொள்ளையர்களை கண்டுபிடிப்பது என்று முடிவு செய்தார். எனவே ஒரு விவசாயி வேடமணிந்து அவர் நகரின் ஏழ்மையான பகுதியில் ஒரு விடுதியில் தங்கினார். ஒவ்வொரு மாலையும் அவர் சந்தையிடத்தில் காணப்படுவார். அங்கு அரசன் பெருந்தன்மையுடன் வாங்கிய மதுவை அருந்திய ஆர்வமுள்ள கூட்டம் அவரைச் சூழ்ந்திருக்கும். மேலும் அரசன் ஒரு தொலைதூர ராஜ்யத்தில் ஒரு கொள்ளையனாக தனது சாகசங்களைப் பற்றிய பரபரப்பான கதைகளைச் சொல்லும்போது அவர்கள் மந்திரத்தால் கட்டுண்டது போல அமர்ந்திருப்பார்கள். ஒரு இரவு அரசன் தனது இருப்பிடத்தை நோக்கி இருண்ட வளைந்த சந்துகள் வழியாகச் செல்லும்போது திடீரென மூன்று நபர்களால் வழிமறிக்கப்பட்டார். அவர்கள் நன்கு ஆயுதம் ஏந்தியிருப்பதைக் கண்டு அரசன் புத்திசாலித்தனமாக எந்த எதிர்ப்பையும் காட்டவில்லை. அவ்வளவு வேகமாக இல்லை என் நண்பரே என்று அவர்களில் பெரியவன் தெளிவாக தலைவன் கூறினான். நீங்கள் நிறைய பேசுகிறீர்கள், ஆனால் நீங்கள் யார்? மேலும் இந்த நகரத்தில் உங்களுக்கு என்ன வேண்டும்? அரசன் தனது தோள்களை குலுக்கினார். ஒருவேளை நான் ஒரு பிரபலமான கொள்ளையனாக இருக்கலாம். மேலும் இந்த நகரத்தில் ஒரு திறமையான குழு இருப்பதாக கேட்டு அவர்கள் என் திறமைகளை பயன்படுத்த முடிந்தால் ஒருவேளை நான் அவர்களுடன் சேரலாம். நல்ல யோசனை போல் தெரிகிறது என்று தலைவன் அரசனை பார்த்து கூறினான். நாங்கள் இந்த நாட்டில் உள்ள மிகச்சிறந்த கொள்ளையர்கள். என்னால் எந்த பூட்டையும் திறக்க முடியும். இந்த மனிதன் உண்மையில் எங்காவது மறைத்து வைக்கப்பட்டுள்ள செல்வத்தை மோப்பம் பிடிக்க முடியும். மேலும் இந்த மற்ற மனிதன் தொலைவில் இருந்து காவலர்களின் இருப்பிடத்தை மோப்பம் பிடிக்க முடியும். இப்போது நீங்கள் என்ன செய்ய முடியும்? எனக்கு சிறப்பு சக்திகள் உள்ளன என்று அரசன் துணிச்சலுடன் கூறினார். நான் என் கட்டை விரலை கீழே திருப்பினால் போதும், ஒரு மனிதன் இறந்து விடுவான். அல்லது நான் என் விரலை உயர்த்தினால் ஒரு மனிதனுக்கு நான் உயிர் கொடுக்க முடியும். தலைவன் தலையை சொரிந்தான். நீங்கள் ஒரு கொள்ளையர் மட்டுமல்ல, ஒரு சூனியக்காரராகவும் இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு கொள்ளைக்கு எங்களுடன் சேரலாம். அப்போது நீங்கள் எவ்வளவு திறமையானவர் என்று பார்க்கலாம். அது சரி என்று அரசன் பதிலளித்தார். அப்படியானால் ஏன் அரசரின் கருவூலத்தை கொள்ளையடிக்கக் கூடாது? அது ஒரு பெரிய கொள்ளையாக இருக்க வேண்டும். முதலில் மூன்று கொள்ளையர்களும் இவ்வளவு கடினமான ஒரு முயற்சியில் தயங்கினர். ஆனால் அரசன் அவர்கள் பயப்படுகிறார்களோ என்று சொன்னபோது அவர்கள் விரைவாக ஒப்புக்கொண்டனர். மேலும் நால்வரும் நள்ளிரவில் அரண்மனை சுவர்களுக்கு அருகில் சந்திக்க திட்டமிட்டனர்.
நள்ளிரவு வந்தது. நான்கு பேரும் திருட்டுத்தனமாக அரண்மனை சுவரில் ஏறினார்கள். அதிர்ஷ்டவசமாக சுற்றிலும் காவலர்கள் யாரும் இல்லை என்று தெரிந்தது. கருவூல கட்டிடத்திற்குச் செல்லும் வழியில் கொள்ளையர்களின் தலைவன் அதிக முயற்சி இல்லாமல் பெரிய பூட்டை திறந்து கதவை திறந்தபோது அரசன் ஆச்சரியப்பட்டார். உள்ளே சென்றதும் மூன்று கொள்ளையர்களும் பேராசை கொண்ட கைகளால் விலைமதிப்பற்ற நகைகள் மற்றும் தங்க ஆபரணங்களால் பைகளை விரைவில் நிரப்பினர். நிச்சயமாக நள்ளிரவில் கொள்ளையர்களை சந்திப்பதற்கு முன் அரசன் தனது காவலர்களுக்கு எச்சரிக்கை செய்து கொள்ளையர்களை பிடிப்பதற்கான உத்தரவுகளை வழங்கியிருந்தார். இதற்கிடையில் கொள்ளையர்கள் இவ்வளவு பெரிய செல்வத்தைக் கண்டு முற்றிலும் மூழ்கிப் போயிருந்தனர். பைகளிலும் தங்கள் உடைகளிலும் மதிப்புமிக்க பொருட்களை திணித்துக் கொண்டிருந்தபோது அவர்களின் எண்ணங்கள் எங்கோ தொலைவில் இருந்தன. திடீரென்று அரசரின் முழு காவலர் குழுவும் கருவூலத்திற்குள் புகுந்தது. கொள்ளையர்கள் அசைவதற்கு முன்பே அவர்கள் முறியடிக்கப்பட்டு கட்டப்பட்டு நிலவறைகளுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். அடுத்த நாள் காலை மூன்று கைதிகளும் தூக்கு மேடையின் அடியில் அரசன் முன் கொண்டு வரப்பட்டனர். முந்தைய இரவு தங்கள் தோழனாக இருந்தவர் அரசன் தானே என்று அவர்கள் ஆச்சரியத்தில் வாய்பிளந்து நின்றார்கள். மேலும் அவரது முகத்தில் இருந்த கடுமையான தோற்றத்தை பார்த்து அவர் சிறிதளவும் இரக்கம் காட்டமாட்டார் என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். நீங்கள் இந்த நகரத்தில் அதிக தொந்தரவை ஏற்படுத்தியுள்ளீர்கள் என்று அரசன் தனது வலது கரத்தை நீட்டி தனது கட்டை விரலை கீழே திருப்பிக் கூறினார். நீங்கள் தூக்கிலிடப்படுவதற்கு முன் உங்களுக்கு ஏதாவது சொல்ல வேண்டுமா? கொள்ளையர்களின் தலைவன் அமைதியாக அரசனை பார்த்தான். மாட்சிமை தங்கியவரே, உங்களுக்கு இரண்டு திறமைகள் இருப்பதாக எங்களிடம் சொன்னீர்கள். நீங்கள் உங்கள் கட்டை விரலை கீழே திருப்புவதை துரதிருஷ்டவசமாக நாங்கள் பார்த்தோம். இப்போது உங்கள் கருணையால் உங்கள் விரலை உயர்த்துவீர்கள் என்றால் நாங்கள் அதை பாராட்டுவோம். அரசன் அவருக்கு ஒரு புன்னகையுடன் வெகுமதி அளித்தார். நீங்கள் அனைவரும் எதிர்காலத்தில் யாரையும் கொள்ளையடிக்க மாட்டோம் என்று சத்தியம் செய்தால் நான் உங்களை மன்னிப்பது மட்டுமல்லாமல் கொள்ளையர்களிடமிருந்து நகரத்தை பாதுகாக்க எனது சேவையில் உங்களை சேர்த்துக் கொள்வேன். நீங்கள் குற்றத்தை துறந்து பொது நன்மைக்காக சேவை செய்தால் நீதியும் கருணையும் அதை பின்தொடரலாம்.